வணக்கம், சிவாய நம. இன்றைய பதிவில் நாம் காணக்கூடியது பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக அம்பாள் யட்சணி தேவி அம்பாளுடைய உயர் சக்தி வாய்ந்த மந்திரம். இன்றைய கலியுகத்தில் நாம் எத்தனை முயற்சிகள் செய்தும் எத்தனை வழிபாடுகள் செய்தும் நம் வாழ்க்கை தன்னிறைவு அடைவது இல்லை. அதாவது நமக்கு தேவையான விஷயங்கள் உடனுக்குடன் நடப்பதில்லை, பலிப்பதில்லை. நம்ம வழிபாடு செய்கிறோம், தீபம் ஏற்றுறோம், ஆலயம் போகிறோம், பலவிதமான பரிகாரங்கள் செய்கிறோம். ஆனால் பலன் இருக்குதா அப்படின்னு பார்க்கின்ற போது எல்லாருக்கும் நடப்பது இல்லை. அதுதான் ஒரு கர்ம வினை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மற்றும் கிரகங்கள் பலமற்ற தன்மையாக இருந்தாலும் நமக்கு அந்த மாதிரி சோதனைகள், நிகழ்வுகள், ஏமாற்றங்கள், இழப்புகள், தடைகள் என்று சொல்லக்கூடிய பலவிதமான சம்பவங்கள் நம் வாழ்க்கையில் ஒரு போராட்டத்தை தந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் மாற்றக்கூடிய ஒரு கலியுகத்திற்கு ஒரு பிரபஞ்ச சக்தி என்று சொல்லக்கூடிய சித்தர்களால் தன் ஞான திருஷ்டியால் கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த யட்சணி தேவதைகளுடைய மந்திரங்கள். அந்த யட்சணி தேவதைகள் அப்படிங்கிறது அம்பாளால் சிருஷ்டிகளால் உருவாக்கப்பட்டது என்று சொல்லக்கூடியது. ஏன்னு பார்த்தீங்கன்னா யட்சர்கள் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு பலவிதமான ஒரு வேலைகளை செய்யக்கூடிய அமைப்புகளை தரக்கூடியது. அதேபோல் யட்சணி தேவதை அப்படிங்கிறது அம்பாள் மகாசக்தி ராஜராஜேஸ்வரி அன்னையினுடைய சிருஷ்டிகளால் அறுபத்தி நாலு ரூபங்களாக பலவிதமான நடக்க முடியாத சில ஆச்சரியமான சம்பவங்களை தரக்கூடியது என்று சொல்லக்கூடியது. அந்த வகையில் நாம் இன்று பார்க்கக்கூடியது தான் முறையான தரமான உண்மையான மந்திரம் என்று சொல்லக்கூடிய பாதாள யட்சணி. அந்த அம்பாளை நாம் வழிபாடு செய்வதற்கு முன்னதாகவே ஒரு வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்று அதிகாலை குளித்துவிட்டு, அதாவது பிரம்ம முகூர்த்த நாளில் கணபதியை வணங்கி ஓம் கம் கணபதியை நமக என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை மனதில் தியானம் செய்துவிட்டு ஒரு மஞ்சள் நூலில் கஸ்தூரி மஞ்சளை குழைச்சி நினைச்சி எடுத்துக்கிட்டு நாம் செல்லக்கூடிய அந்த வசியம் செய்யக்கூடிய மூலிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ண துளசி. அந்த கிருஷ்ண துளசியை சுற்றி மஞ்சள் நீர் தெளித்து விட்டு அந்த கிருஷ்ண துளசியை இருக்கக்கூடிய புல் பூண்டுகளெல்லாம் பிடுங்கிட்டு சுத்தம் பண்ணி தூய்மை செய்துவிட்டு இந்த மஞ்சள் நூலில் நினைத்தக்கூடிய இந்த வெள்ளை நூலை காப்பு கட்டி சர்க்கரை பொங்கல் படையலிட்டு பூசணிக்காய் படை உடுத்து தூபதீப ஆராதனைகள்லாம் செய்து அதிலிருந்து வடக்கு போகக்கூடிய அந்த கிருஷ்ண துளசி வேரை நாம் எடுத்து பன்னீரில் நனைத்து பின் நம் பூஜை அறைக்கு வைந்து அதே வளர்பிறை வெள்ளிக்கிழமை சாயந்தரம் சூரிய அஸ்தமனத்திற்கு பின் நம்ம பூஜை அறைகளெல்லாம் தூய்மை செய்து, அதாவது முன்னதாகவே பூ பூஜை அறைகளெல்லாம் தூய்மை செய்து வந்து பார்த்திங்கன்னா அந்த பூஜை அறையை வந்து பார்த்திங்கன்னா நல்லா மனம் கமழக்கூடிய விஷயத்தில் மனம் கமழக்கூடிய அதுங்க ஜவ்வாது, புனுகு, சவ்வாது, கோரோஜனை வந்து பார்த்திங்கன்னா அத்தர் எல்லாம் கலந்து ஜாதிக்காய், ஏலக்காய், பன்னீர் எல்லாம் கலந்து அந்த ரூம்பு பூரா நல்லா வாசனையாக துடைச்சி விட்டு தெளித்து விட்டு அந்த ரூம்பை நல்லா மணமாக வச்சுக்கோங்க. இந்த மணமாக வைத்து கொண்டு அதற்கு முன்னாடி ஒரு கும்ப கலசம் வைத்து அந்த கும்ப கலசத்தில் நீர் நிரப்பி ஐந்து மாந்தழைகளை வைத்து அதற்கு மேல் தேங்காயை வைத்து அந்த கலசத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிகப்பு வஸ்திரத்தை சாற்றி அந்த கலசத்தை பூஜை செய்து விட வேண்டும். பின் வந்து பார்த்திங்கன்னா இந்த எடுத்து வந்த கிருஷ்ண துளசியை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளி இயந்திரத்தில் சுருட்டி அதை வந்து ரட்சை தாயத்து போல் செய்து அதை வந்து பார்த்திங்கன்னா அந்த கலசத்திற்கு முன்னாடி வைத்து விட வேண்டியதான்.
எதுங்க?
இப்போ இந்த வச்சுக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த அம்பாளை நல்லா மனதில் தியானித்து, அதாவது ஆதிசக்தி பராசக்தியை மனதில் தியானித்து பின் இந்த யட்சினி தேவி அம்பாளை நல்லா மனமுருகி வேண்டக்கூடிய நிலைகளில் நம்முடைய வாழ்க்கையினுடைய அனைத்து காரியங்களும் எளிதாக நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கலியுகத்தினுடைய தேவதைகளாக இவர்கள் பல ஆச்சரியமான சம்பவங்கள், நிகழ்வுகள் நம்ம வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா அபரிவிதமான நாம் செய்யக்கூடிய முயற்சிகளை பல விதத்தில் நல்ல ஒரு பலிதத்தை தரும். அதற்காக நம்ம பேராசைகளோ இதெல்லாம் வந்து படுற முடியறதுனால இது பலன் கிடையாது. நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இன்னல்கள், இடைஞ்சல்கள், நம்ம ஒரு வியாபாரம் செய்யறோம், அந்த வியாபாரம் நல்ல ஒரு வளர்ச்சி பெறும். நம்ம தொழில் செய்கிறோம், அந்த தொழில் நல்ல ஒரு வளர்ச்சி. ஒரு உத்தியோகத்தில் போகிறோம், அங்கே வந்து பார்த்திங்கன்னா மேலதிகாரிகள், கீழதிகாரிகள், நம்மக்கிட்ட இருக்கிறவங்க நட்பு வட்டாரத்தில் பழகக்கூடிய தன்மை. இப்படியாக மனிதர்களுக்கு இருக்க மனசங்கடத்தை தரக்கூடிய விஷயத்திலிருந்து விலக்கி நம்மளோட வசிய மோகன ஆகர்ஷணம் என்று சொல்லக்கூடிய மூன்று நிலைகளையும், மனிதர்களுக்கு தேவையான விஷயத்தை பொன் பொருள் தனம் தானியம் என்று சொல்லக்கூடிய அந்தந்த காலத்திற்கு ஏற்றாற்போல ஒரு தன்னிறைவை தரக்கூடியதாக இந்த அம்பாளுடைய மந்திரம் பலன் தரும் என்று சொல்லப்பட்டது. மேலும் இதை நாம் உபாசனை முறைகளாக ஒரு லட்சத்திற்கு மேல் ஓதி பத்தாயிரம் முறை நாம் ஹோமம் செய்கின்ற பொழுது இதற்கு நல்லதொரு பலனை மாந்திரீக தொழிலில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை தருகிறது. மேலும் அந்த தொழில் செய்யக்கூடிய விஷயங்களில் ஒரு நூற்றி எட்டு முறை ஓதி தந்தாலே அந்த விஷயங்கள் பலிதமாகிவிடும். ஒரு நம்மக்கிட்ட ஒரு காரியத்திற்கு இன்னொருத்தவங்க வராங்கன்னா அந்த பலிதத்தை எல்லாம் இந்த அம்பாள் நடத்தி கொடுப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அம்பாளை நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதாவது பார்த்திங்கன்னா அத்தி மரத்தில் நம்ம அத்தி மரத்தால் செய்யப்பட்டிய ஒரு பாவையை ரெடி பண்ணி அம்பாளுடைய சொரூபமாக அழகு மங்கையாக இந்த அம்பாளை தாமரை வடிவத்தில் உட்கார வைத்து நீங்கள் இந்த அம்பாளை வந்து பார்த்திங்கன்னா அந்த எந்திரத்தை வந்து ஒரு துளையிட்டு அந்த மரப்பாவைகளை செஞ்சுட்டு ரெண்டு செய் ரெண்டு மரப்பாவைகள் செய்ய வேண்டும். ஒரு ஆண் யட்சினி, பெண் யட்சினி என்று சொல்லக்கூடியது என்று பட்டிருக்கணும். அப்போ ரெண்டு பேருமே நம்ம கையில் இருந்தால்தான் அந்த ரெண்டு பேர்த்தினுடைய இதை நம்ம வந்து ஒரு இந்த பெண் யட்சினியை நம்ம வந்து வெளியில் வேலைக்கு அனுப்புகிறோம் அப்படின்னா அந்த ஆண் யட்சினி நம்மக்கிட்ட இருக்கணும். இதை நம்ம கட்டு செய்வதற்கு ஷவுட ஷவுட என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை பயன்படுத்தி சொடக்கு போட்டோம் அப்படின்னா கட்டு உழுவும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த நிலைகளை வந்து பார்த்திங்கன்னா இதை செய்யக்கூடிய அமைப்புகளை இதை தான் முறையாக செய்து வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளால் ஆகாத காரியம் ஒன்று இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்னா யட்சினி தேவதைகள் பல மாயவைகளையும் வித்தைகளையும் நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நம்மளுடைய காரியங்களும் செய்து கொடுக்கக்கூடிய ஒரு அன்னையாக இருப்பாள். அதனால் இதை வந்து நம்ம சிறப்பாக செய்கின்ற பொழுது நல்லது ஒரு விஷயங்கள் இருக்கும். பலவிதமான பொருள்கள் நமக்கு கிடைக்கும். அதாவது மாய வித்தைகள்லாம் நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அதற்கு முறையாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏரஞ்சல் தைலம் தேவைப்படுகிறது. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் செய்து வருகின்ற போது நம் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், வளர்ச்சி பெறும். எந்த துறைக்கு போனாலும் அந்த துறையில் வளர்ச்சியை பெறும். உத்தியோகஸ்தானங்கள் அதி உன்னத ஒரு உத்தியோக பிராப்தத்தை கிடைக்கும். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம செய்தொழில் வளர்ச்சி அடையும். அதுதான் இதனுடைய இது. பெரிய ஆசை மோகத்தை செய்து கொண்டு இந்த விஷயத்தை நம்ம செய்ய வேண்டாம் அப்படிங்கிறது அதனுடைய நிலைப்பாகும். சரிங்களா? அதனால் வந்து இந்த அம்பாளுடைய ஒரு மிக அன்ன உன்னதமான மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஆகாச யட்சி பூலோக யட்சி பாதாள யட்சி ஸ்ரீம் ரீம் க்ளீம் அவ்வும் உவ்வும் ஷவ்வும் நம சிவாய. ஓம் ஸ்ரீம் ஆகாச யட்சி பூலோக யட்சி பாதாள யட்சி ஸ்ரீம் ரீம் க்ளீம் அவ்வும் உவ்வும் ஷவ்வும் நம சிவாய இப்படிங்கிற மந்திரத்தை தாங்க நீங்கள் ஒரு லட்சம் முறை ஓத வேண்டும். இந்த மந்திரத்தால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை. மாந்திரீகர்களுக்கு பலவிதமான தொழில்கள், நீங்கள் வந்து எதை எந்த பார்த்தீங்கன்னா அந்த பில்லி சூனியங்கள் இருந்தாலும் எடுக்கலாம், தகடு இருந்தாலும் எடுக்கலாம், பூமிக்கடியில் மறைந்து கொடுக்கக்கூடிய தண்ணீரை நம்ம வந்து இந்த இடத்துல தான் தண்ணி இருக்குது, இந்த பாயிண்டில் தான் தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தண்ணீரை எடுத்து கொடுக்கலாம். பூமிக்கடியில் ஏதாவது பொருள்கள் மறைந்திருந்தால் அந்த பொருள்களை எடுத்து கொடுக்கலாம். இப்படியாக காணாமல் போன விஷயத்தை கண்டுபிடித்து தரலாம். இப்படியாக இந்த பாதாள யட்சினியுடைய அம்பாளுடைய அதி உன்னத மந்திரத்தை நீங்கள் வாழ்நாள் முழுவதும் பயன்படுத்தி வருகின்ற போது வாழ்க்கை வளம், செழிப்பு, நல் ஆரோக்கியம், சிந்தனை செயல்பாடு அனைத்தும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது இது மிக ஒரு உன்னத அமைப்பு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சித்த பெருமான்களுடைய அமைப்புகளில் ஒரு உன்னத சித்தர் என்று சொல்லக்கூடிய கோரக்க பெருமானால் அருளப்பட்டது. இதை பயன்படுத்தி நல்ல ஒரு சிறப்பு நிலையை அடையலாம். நன்றி, வணக்கம்.